வணக்கம் friends, welcome to SudhaSaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் புதுசாக வாங்கியிருந்தேன் இல்லைங்களா அந்த மண் சட்டி, அதில் தான் இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறேன். வாங்க எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ வந்து சட்டி வச்சுட்டு சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் சூடாகிடுச்சு. இப்போ வெந்தயம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு அந்த கலர் மாறட்டும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா பொரிய விட்டுருவோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அது வரைக்கும் வந்து இதை நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மீன் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஜிலேபி மீன். இது வந்து ஏரி மீன். ஏரி மீன் கடல் மீன் ரெண்டுமே இருந்தது ஜிலேபி. ஏரி மீன் பார்த்திங்கன்னா கிலோ இரநூறுபான்னு சொன்னாங்க. கடல் மீன் வந்து கிலோ வந்து நானூறுரூபா. நான் வாங்கியிருக்கிறது வந்து ஏரி மீன் தான் வாங்கியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடுவோம். தக்காளி பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா பழமாக தான் இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா சீக்கிரமே வந்து வதங்க மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துருவோம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். கலர் தான் ரெட்டாக நல்லா பழுத்த தக்காளி மாதிரி இருக்கு. ஆனால் அந்த தோல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே ஹார்டாக இருக்குது. அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கணுன்னா நல்லா சாஃப்டாகி தக்காளியும் வந்து நல்லா மசிஞ்சு வந்துடும். பாருங்கள், இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து நான் வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாத்தூள் தான், அதுதான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ மிளகாத்தூள் தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ எண்ணெயே இல்லாத மாதிரி தான் இருக்கும். நல்லா இதெல்லாம் கலந்து விட்டதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் வருது அப்படிங்கிறத. இப்போ வந்து நல்லா அந்த வெங்காயம் தக்காளியோடய நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம புளி கரைசல் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுருவோம். எண்ணெய் இல்லாத மாதிரி தான் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு வைக்கும்போது அப்படி தான் தெரியும். அதுக்கப்புறம் குழம்பு கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் வருது அப்படின்னு. இப்போ பார்த்திங்கன்னா புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசலும் சேர்த்துட்டு இப்போ அடுத்தது நல்லா இதை கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கலருக்காக நான் வந்து இந்த காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்துருவோம். குழம்பு வந்து பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அடுத்தது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ வந்து உப்பும் சேர்த்துடலாம். உப்பு வந்து வெங்காயம் தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் சேர்த்துருந்தேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுருவோம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம மூடி வச்சு குழம்பு வந்து நல்லா கொதிக்க விடலாம். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுருவோம். குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். அதுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்துக்கலாம்.
இந்த சட்டி பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரம் சூடாகிடுது. ஸ்டவ்வில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லாவே வச்ச உடனே சூடாகிடுது. நான் ஏற்கனவே வச்சிருந்த ஒரு சிவப்பு சட்டி வச்சுருந்தேன் பார்த்திங்களா, அது வந்து வச்சு ஹீட் ஆகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுது. இது வச்சதுமே நல்லா நம்ம மற்ற பாத்திரங்களில் வச்சு சமைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ வந்து குழம்பு வந்து மூடி வச்சுட்டேன். இது கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஓரம்லாம் நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மீன் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க மீனை வந்து நம்ம இதில் இப்போ சேர்த்துருவோம். மீன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி வைக்க தேவையில்லை, அப்படியே வச்சு தான் நம்ம வேக வைக்கணும். ஏன்னா மூடி வச்சிட்டோம்னா அப்புறம் அதுலேருந்து அந்த வேர்த்து அந்த தண்ணி ஆவியாகுது பார்த்திங்களா, அந்த தண்ணியெல்லாம் திருப்பி மூடிலேருந்து திருப்பியும் குழம்புல வந்து உள்ளே இறங்கிரும். அப்போ டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதனால் வந்து மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது, இப்படியே தான் நம்ம வந்து வேக வைக்கணும். இப்போ மீன் எல்லாத்தையுமே வந்து நான் குழம்புல சேர்த்துட்டேன். இப்போ நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி குழம்புல மூழ்கிற மாதிரி மீனெல்லாம் வச்சுட்டு இது வந்து நம்ம கொஞ்சம் நேரம் வந்து வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், உடனே வந்து கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு கிலோ மீன் தான் இது, கரெக்டாக இருந்துச்சு இதில் வைக்கிறதுக்கு. நல்லா இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மீன் குழம்பு அவ்வளோதான், வேறு எதுவும் நம்ம இதில் சேர்க்க போகிறது கிடையாது. நல்லா கொதிச்சு வந்ததும் எடுத்து சாப்பிட வேண்டியதான். சூப்பரான ஜிலேபி மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கடல் மீனும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னதுனால எனக்கு வந்து ஏரி மீன் வந்து நல்லாயிருக்கும் ஜிலேபி மீன். அது வந்து நாங்கள் வந்து சாப்பிட்ருக்கோம், ஏரியிலே வந்து வாங்கிட்டு வந்து நாங்கள் வந்து சாப்பிட்ருக்கோம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால தான் சரி கடல் மீன் வேணாம், நம்ம ஏரி மீனே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஏரி மீன் வந்து வாங்கிட்டு வர சொல்லி செஞ்சோம். இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன தான் குழம்பு வச்சாலும் அந்த வறுத்து சாப்பிட்றது தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் இன்றைக்கி வந்து வறுவல் எதுவும் பண்ணலை, எல்லாமே ஒரு கிலோ மேந்து குழம்புலேயே வச்சாச்சு. குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு, மீனும் சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மண் சட்டியில் வச்ச ஜிலேபி மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் என்ன, இனிமேல் நம்ம சூடான சாதத்தில் போட்டு அழகாக பிசைஞ்சு சாப்பிட்லாம். குழம்பு மீதி இருந்து அடுத்த நாள் சாப்பிட்டோன்னா இன்றைக்கி வச்சு சாப்பிட்றத விட அடுத்த நாள் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு அதை விட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் மீன் குழம்பு வந்து செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி மண் சட்டியில் செஞ்சு பாருங்கள், அதோட டேஸ்ட் வந்து டபுளாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், குழம்பு சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. அவ்வளோதான். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.